அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நாம ஒரு காணொலி கூட போட்டிருந்தோம். பவுஞ்சூர்லேருந்து செய்யூர் வரக்கூடிய சாலையில் மண் ரோடு மாதிரி மாறி கிடக்குதுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக ஒரு விஷயம் நினச்சிட்டு அதை எடுத்து போடுறோம். இதை மக்களுக்கு சரி செய்யணும் அரசாங்கம் அப்படின்ற மாதிரி சாதாரண விஷயம் நினச்சிட்டு போட்ட ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அந்த பகுதி மக்களுக்கு ஏற்படுத்துதுன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வலி வேதனையோட இந்த பதிவை போடுறோம். ஒரு ஏரியை ஆழப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய மணல் அள்ளுவதற்கு மாவட்ட ஆட்சியருடைய அனுமதியை பெற்று வந்து அள்ளுறாங்க. Right, okay. அந்த அளவுகள் என்ன, அகலம் என்ன, ஆழம் என்ன எடுக்கணுன்றதுக்கு ஒரு அளவு இருக்கு இல்லையா? அந்த லிமிட்டேஷன் என்னன்றதை நம்ம விசாரிக்கும் பொழுது ஒரு மீட்டருக்கும் சற்று குறைவாக இருக்கு. ஒரு மீட்டர்ல 10 மடங்கு, 10 அளவுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மீட்டருன்றது ஒரு மீட்டர்ல 10ல் ஒரு பங்கு கம்மியாகவே இருக்கணும் அப்படின்றது அரசாங்கத்தின் விதிக்கப்பட்ட ஒரு ரூல்ஸு, சட்டம். அரசு சட்டம் என்னன்னா இதுதான் சொல்லுது. ஆனால் இவங்க எடுத்திருக்கிறது 3 மீட்டர் 4 மீட்டர் ஆழம் எடுத்திருக்காங்க. ஒரே பகுதியில் 3 மீட்டர் 4 மீட்டர் ஆழம் எடுத்தாங்க அப்படின்னா அதன் பாதிப்புகள் என்னன்னு சாதாரணமாக நீங்கள் என்னடா இது 1 மீட்டர் எடுக்கிற இடத்துல 3 மீட்டர் எடுத்திருக்கான் விட்டு போயே அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா அது கிடையாது. அந்த 3 மீட்டர் ஆழம்ன்றது ஒரு ஆடு மாடு ஒரு மனுஷனே போனால் கூட தவறு இப்போ இருக்கு, ஓகே. நாளைக்கு மழை பெஞ்சு ஏரி ரொம்பிடுச்சு, போகும்போது தவறி உள்ளே விழுந்துட்டான்னா சிக்கிக்குவான். அவனை காப்பாற்றுவது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். சேலத்தில் இது போன்று ஒரு ஏரியில் எடுத்துட்டு 21 ஏக்கர் பரப்பில் உள்ள ஒரு ஏரியில் எடுத்துட்டு அது மாதிரி ஆழம் அதிகமாக எடுத்து விட்டார்கள் கடந்த ஆட்சி காலத்தில். ஆழம் அதிகமாக எடுத்துட்டு அதன் வெளிப்பாடு அந்த அந்த அது உள்ள ஆட்சியாளர்களை நம்ம குறை சொல்லலை. ஆட்சியாளர்கள்கிட்ட வாங்கக்கூடிய அளவு ஒரு அளவுனா அதை விட அதிகப்படியாக 4 மடங்கு 3 மடங்கு 5 மடங்கு அதிகமாக ஆழம் எடுக்கிறார்கள்ன்றது தான் ஒரு கஷ்டமாக இருக்குது. சேலத்தில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். அந்த ஏரியில் கிட்டத்தட்ட 2-3 நபர்கள் உள்ள விழுந்து இறந்துருக்காங்க. இந்த சம்பவங்கள் நடந்து நியூஸ் 7 தொலைக்காட்சியில் வந்தது. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆழம் அப்படியே இருந்ததன் விளைவு 3-4 நபர்கள், 3 பேர்னு நினைக்கிறேன், 3 பேர் அதில் விழுந்து இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பல மாடுகள் அதில் விழுந்து இறந்துருக்கு, பல ஆடுகள் விழுந்து இறந்துருக்கான். நாம் பார்க்க போனோம்னா நிறைய இடங்கள்ல எருமைகள் மாடு எல்லாமே உள்ளே இறங்கி தண்ணியில் இருக்கும். அதோடைய அந்த வெயிலின் தாக்கத்தை தணித்து கொள்வதற்காக கூட இருக்கும். வாயில்லா ஜீவன்கள் பல உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. விலை மதிப்பில்லாத மனித உயிர்களும் அங்கே பலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதுனால தான் இந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். இதற்காக தடை வாங்கணுன்றதுக்காக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறதுக்கு இருக்கோம். இரணிய சித்தி என்ற ஊரில் இவ்வளவு கொள்ளை நடக்குது, மணல் கொள்ளை நடக்குது. சரி, இன்னொரு விஷயமும் இருக்கு. 2 யூனிட் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்துல தான் எடுக்கணும். ஆனால் இவர்கள் 6 யூனிட் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்துல எடுத்துட்டு இருக்காங்க. இந்த 6 யூனிட் இருக்கக்கூடிய வாகனத்துல எடுப்பதன் விளைவு இதனுடைய பாதிப்புகள் என்னன்றது ஆர்டிஓக்கு தெரியாதா? ஆர்டிஓக்கு தகவல் தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம தொடர்பு கொள்ளும் போது தொடர்பு கொள்ள முடியல. நேரில் இன்று அவரையும் சந்திக்க போகிறோம். அவரையும் சந்திச்சுட்டு அடுத்ததுதான் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கணும். மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வர்றது தான் நம்மளுடைய இன்றைய நோக்கமாகவே இருக்குது. தாசில்தாரை பார்க்கணும். ஏன்னா தாசில்தார் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல மனிதர். இதெல்லாம் 2 யூனிட் எடுக்கக்கூடிய அந்த லாரியில், ஆனால் அந்த லாரிலாம் வரதே இல்லை. 6 யூனிட் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய லாரிகளாக வருது. மொத்தமாக கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்க. 2 யூனிட் எடுக்கக்கூடியவர்கள் 6 யூனிட் எடுக்கிறார்கள்னா அதன் அளவு என்ன? 3 மடங்கு அதிகமாக எடுக்கிறான். 3 மடங்கு அது அதிகமாக இங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் பர்மிட் இருக்கக்கூடிய லாரிகள்லாம் எடுக்கிறீங்களா? ஆர்டிஓ வந்து செக்அப் பண்ணும். ஆர்டிஓ வாகனங்கள் வந்ததுன்னா தான் குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறவங்க கூட ஓட்டாமல் இருப்பான். எவ்வளோ பெரிய பாதிப்புகள். கொஞ்சமாக நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு கடந்து போயிடுறோம். இன்று மணல் என்பது பூகம்பம் வராமல் தடுப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஆயுதம்னு சொல்லலாம். பூகம்பம் வராமல் தடுப்பதற்கு இருக்கக்கூடியதான் இந்த. நீங்கள் வேணா பார்த்தீங்கன்னா க்ரஷர்லாம் கூட அப்படிதான் இருக்கும். ஒரு அளவு சொல்லியிருப்பாங்க, ஆனால் கிலோமீட்டர் கணக்கில் உள்ளே போயிருப்பான். அதையும் கண்டுகொள்வதற்கு நாதி இல்லாத ஒரு நாடாக இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. வருத்தத்தின் வேதனையின் வெளிப்பாடாக இந்த பதிவு மட்டுமல்ல, இது சம்பந்தமாக வட்டாட்சியரை இன்று சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கோம். வட்டாட்சியரை பார்க்குறோம். அடுத்தது ஆட்சியரை பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. இதற்கிடையில் ஆர்டிஓவையும் பார்க்க போகிறோம். நன்றி அருமை உறவுகளை. நிச்சயமாக சொல்கிறோம், இவர்களுடைய தவறுகள் திருத்திக் கொள்ளப்பட வேண்டும். திருத்திக் கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் மக்கள் போராட்டமாக வெடிப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்கத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சில தனியார் நிறுவனங்கள் செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல் என்பதை கூறி இன்று நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் வரை சந்திப்போம். தவறு செய்தவர்கள் தண்டனை பெறும் வரை ஓய மாட்டோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்வில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.